நிறைய சொல்லியிருக்கிறார். அவருக்கு எனக்கு தகுதி இருக்குதே இல்லை. நான் ஐயாண்ட வாழ்க்கை வரலாறு இந்த ஒரு மட்டையில் வார வாழ்க்கை வரலாறு இல்லை. திருப்பி திருப்பி இப்போ ஐயா பல இடத்துல புகழ்ற மாதிரி கருத்து. இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே இலங்கையிலேயே எங்கேயாவது சைவர்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னால் ஒரே ஒரு ஆள் துணிந்து வளைவு நெளிவு இல்லாமல் நேர்மையான குரல் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் சசியானந்தம் ஐயா தான். மற்றவர்கள் இருந்தாலுமே அது சரி வருமா, சேர்ந்து போவோம், கொஞ்ச நாள் போய் பார்ப்போம் என்று சொல்லி அதை அணைஞ்சு போகிற மாதிரியான ஒரு அறிக்கை இருக்குமே ஒழிய, எங்கே இருந்தாலும் தத்துவமாக இருந்தாலும் தமிழ் மொழியாக இருந்தாலும் சைவமாக இருந்தாலும் விட்டு கொடுப்புக்கே இடம் இல்லாத ஒரு தனிப்பெரும் ஐயா. எண்பது வயதுகளை தாண்டியும் இன்று இந்த மண்ணில் தனியாக பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டில் அவரோட போயிருக்கலாம், இல்லாமல் இந்த மரவன்புறத்தில் கோயிலும் ஒன்று வச்சுக்கொண்டு தனியே தானே சமைச்சு சாப்பிட்டு கொண்டு இருந்தார். இப்போ மத மாற்றமாக இருந்தாலும் சரி, அன்றைய போர்த்துகேயர் வரைக்குள்ள எப்படி சமயம் என்ன போராக செய்தாரோ அதே மாதிரி தனது தனக்கு ஏதுவான தொடர்புகள், ஐயான தொடர்பு வந்து உலகம் முழு முழுவதுமே பெரிய ஒரு தொடர்பு வலையை வைத்துக் கொண்டு தனி இடத்தில் இருந்து கொண்டு உலகத்தை செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கே தெரியும், எங்கேயோ ஒரு பிரச்சனை என்றால் நீங்கள் அழைக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் இங்கே யாழ்ப்பாணத்தில் ஐயா தான் இருக்கிறார். அதை விட மேலான பல பணிகள் செய்திருக்கிறார். இந்த திருமுறைகளை பிள்ளையா ஐயா வழங்குவதில் இந்த வழி நாங்கள் திருமுறை தொகுத்த எல்லாருக்கும் இந்த செலவழிச்சிருக்கிறோம். அந்த வகையிலே ஏதோ ஒரு நாளில் ஐயாக்கும் அந்த திருமுறைகள் அவ்வளத்தையும் தொகுத்து பத்து வருடமாக இருந்து தர்மபுர ஆதீனத்தோடு சேர்த்து அந்த முன்னுக்கு போனீங்கன்னா புத்தகம் பார்க்கலாம். அந்த பதினெட்டு புத்தகம் அவ்வளோ திருமுறைகளையும் தொகுத்து ஒரு தர்மபுர ஆதீனத்தில் பதிப்பாக நிச்சயமாக அதில் இருந்தால் நிச்சயமே அங்கால எடுத்துக்கொண்டு போகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு அடிப்படையான எழுத்துக்கள் இல்லாமல் பொருளோட ஒரு புத்தகத்தை வரலாற்று இதாக இந்த மாதிரி நம்பியாண்டார் நம்பி ராஜராஜ சோழன் செய்தார்களோ அதே ஒரு வேலையை ஐயா செய்திருக்கிறார். ஒரு காலத்தில் ஐயாவுக்கும் அந்த வரிசையிலே நம்பியாண்டார் நம்பி ராஜராஜ சோழன் ஐயா செய்யும் ஒரு காலத்தில் இருக்கும் நிச்சயமாக. இதில் நான் பெருமையாக கூடிய ஒரு திருமுறையை பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். அது ஒரு நாள் செய்ய முடியாவிலே திருமுறையை இன்டர்நெட்டில், அதாவது மின் பொன்னம்பலத்திலிருந்து திருமுறையை மின்னம்பலம்னு சொல்கிற இன்டர்நெட்டில் எல்லாத்தையும் கொண்டாந்து ஆன்லைன்லேயே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி தேவாரம் டாட் ஓஆர்ஜின்னு சொல்லி ஒரு இணையதளத்தின் மூலம் அது பல இடத்துல வந்துட்டு வேறு வேறு இடத்துல வந்துட்டு முதல் முதலாக கொண்டாந்து போட்டு திருமுறை உலகைய அந்த பணி மிகப்பெரிய பணி. ஒரு நாயன்மார் என்ன மாதிரி திருஞான சம்பந்த பெருமான் அப்பர் பெருமானாக்கள் சமன் சமண சமயத்தை எதிர்த்து போரிட்டு சைவத்தை காப்பாற்றினார்களோ அதே மாதிரி இங்கே இந்த இந்த மண்ணிலே ஐயா வாழ்ந்திருக்கிறார். நாங்கள் பார்க்கின்றோம் நெல்லையாதீனம் இன்றைக்கு அவருக்கு பின்னால் ஒன்றும் இல்லாமல் பத்திரிகையிலே ஒரு விளம்பரம் வர்றதை காட்சியாக பார்க்கக்கூடிய இருக்கிறது. அதுபோல ஐயா ஐயாவின் பின்னம் வளரக்கூடிய அந்த அடுத்த தலைவர்களை உருவாக்குவதற்காக இங்கே நமக்கு பதில் அதிபர் வந்திருக்கிறார். நான் மேலே பார்த்தேன், இன்றைக்கு யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி போயிட்டு யாழ்ப்பாணம் இந்து ஆரம்ப பாடசாலை ஆரம்ப பாடசாலையிலிருந்து போன பிள்ளைகள்லாம் அங்கேயும் போய் அந்த சிவலிங்கத்தை பார்க்குறது, கோயிலை பூஜை பண்ணுறதுன்னு சொல்லி போய் கொண்டிருக்கிறாங்க. ஆகவே பாடசாலைகள் எவ்வாறு சமயத்துக்கும் தமிழுக்கும் எந்த நோக்கத்துக்கான ஐயா சொன்ன மாதிரி ஆரம்ப தமிழ் கலவன் பாடசாலைன்னு சொன்னீங்க, என்னத்துக்காக நோக்கங்களுக்காக இந்த பாடசாலை தொடங்கப்பட்டது பார்க்கணும். ஒரு பொறியியலாளர் உருவாக்கவோ ஒரு மருத்துவரை உருவாக்கவோ மட்டுமல்ல, இந்த ஆங்கிலேயர் இருந்த காலத்திலே ஆங்கிலேய பாடசாலைகள் பிரபலியமாக இருந்த காலத்திலே மக்கள் மதமாக இருந்த காலத்திலே சைவத்தையும் தமிழையும் நிலைநாட்டணும் தொடங்கப்பட்ட பாடசாலைகள் இந்த யாழ்ப்பாணம் இந்திய கல்லூரியாக இருக்கலாம், யாழ்ப்பாணம் இந்திய ஆரம்ப பாடசாலையாக இருக்கலாம், மற்றும் எல்லா இந்திய கல்லூரிகளாக இருக்கலாம். ஆனால் இன்று அந்த பாட பாடசாலைகள் அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகின்றனவா என்று பார்க்கும் பொழுது கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆனால் ஏதோ இறைவன் திருவருளால் கொக்குவில் இந்து ஆரம்ப பாடசாலை இருக்கலாம் சரி, யாழ்ப்பாணம் இந்து ஆரம்ப பாடசாலை இருக்கலாம் சரி, யாழ்ப்பாணம் இந்திய கல்லூரி, கொக்குவில் இந்திய கல்லூரி, இன்னைக்கு ஒரு ஆசிரியர் வந்து பட்டுக்கோட்டை இந்திய கல்லூரிக்கும் ஒரு கோயில் அமைத்து கேட்டிருக்கார். நிச்சயமாக அந்த பாடசாலை ஊடாக மீண்டும் இந்த சைவம் வந்து பிள்ளைகளின் ஊடாக வந்து ஐயா போன்ற அந்த ஐயா சொன்ன மாதிரி அந்த விருதுகளை பெற வேண்டும் என்ற அந்த ஓட்டத்தின் பின்னால் வந்து அவர்களும் அதை பெற்றுக்கொள்வார்கள் நினைக்கிறேன். இந்த சின்ன ஒரு குறிப்பு ஐயா சொன்னால், நாங்கள் தமிழ் சொல் வட சொல் என்று சொல்லி எல்லா சொல்லையும் உடனடியாக தூக்கி எறியாமல் வேர்ச்சொல் ஆராய்ச்சியின் மூலம் இது என்ன எங்கள்கிட்ட போனதுதான் திருப்பி எல்லாம் வருது கொஞ்சம் மாற்றத்தோட. அப்போ நிறைய இந்த எழுத்து மாற்றங்கள்ல வந்து மாற்றி கொண்டு வரணும். எல்லாம் ஆராய்ஞ்சு அதை எல்லாத்தையும் தமிழ் பேர்களை நிச்சயமாக தமிழ் பேர் ஐயா கணக்கு பேர் சொல்லியல. ஹம்ஸ் ஹம்சிகாண்டா ஹம்சாண்டா எதுவுமே அர்த்தம் பண்ண மண்ணாங்கட்டி இறுதி என்றால் மண்ணாங்கட்டி அர்த்தம். அந்த மொழி இந்த பேர் விளங்காம இன்றைக்கு அடுத்த தலைமுறையில் ஐம்பது வருஷத்துக்கு பிறகு உங்களோட பிள்ளைங்க பேர் வச்சு இது தமிழ்ல வந்து வெளிநாட்டுல போயிருக்கிறார்கள் இந்த பிள்ளைங்க பேர் வச்சு தமிழ் தமிழ் பிள்ளையா இந்தியன் பிள்ளையா ஒரு பிள்ளைய தெரியாம இருக்கும். ஆனால் எங்களுக்கு இன்றைக்கு எங்களை பேர்களை சொல்லி தமிழ் ஆக்களுக்கு அடையாளம் இருக்குது. ஆகவே பேர் வந்து அடையாளம். நாங்கள் தென்னாடு மடத்தாலே ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னம் பெயர் டாட் ஓஆர்ஜி என்ற ஒரு இணையதளத்தில் எல்லா தமிழ் பேர்களையும் என்ன செய்யணும்னா இங்கே பிறந்தோடனே ஒரு இடத்துல போகிறது, ஐயா இருக்கிற என்ன பேர் இருக்குன்னா ஐயா நட்சத்திரத்தை பார்த்து சொல்லுவார், டாடி டூல வைக்கணும்னு ஒரு பேரை வைக்கிறது. அதையும் நாங்கள் கொஞ்சம் அதாவது கொஞ்சம் உள்வாங்கி பிறந்த தேதியை போட்டால் நட்சத்திரத்தை கணித்து அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில என்னென்ன சொல்ல பேர் வரலாம்னு அந்த அந்த முறையை எடுத்து தமிழ் பேர்களை பரிந்துரைக்கக்கூடிய மாதிரி இணையதளத்தில் உருவாக்கி வெளியிட்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் போய் சேர வேண்டும். குறிப்பாக இந்த இந்த ஊர்வல புத்தகத்தை பார்த்து சொன்னால் முக்கியமான கட்டுரை ஒன்றுகள் இருக்கிறோம். தொடர்ந்து பன்னெண்டு பக்கத்துல இப்போ கொஞ்சம் தான் இதுல வந்திருக்குது. பக்கம் உங்களுக்கு புத்தகம் தந்தா அப்புறம் பார்க்கலாம். பதினெட்டாம் பக்கத்துல இருந்து இந்த பிறந்த நாள் வந்து கொண்டாடுவது ஆங்கில தேதியிலா இல்லாட்டி நட்சத்திரத்தில் ஆடுறது சொல்லியிருக்கிறது. பதினாறு முதலுக்கு போனோம்னு சொன்னா திதி திதி வந்து பிறந்த வரைக்கும் நாங்கள் திதியை தான் பார்க்கணும். பிறந்த திதி வந்து ஐயாவோடு பலரும் இந்த மொழிவாய்க்கால் தினத்துக்கு முரண்பட்டிருந்தார்கள். ஐயா தனது பிள்ளையே நிலையாக இருக்கிற சரியான முடிவும் கூட. இறந்தவர்களுக்கு திதியில் தான் அதாவது வழிபாடுகள் செய்ய வேண்டும். அதுதான் எங்கள் மரபு. அப்ப நாங்கள் அதே போல பெற்றோர்களுக்கெல்லாம் செய்கிற திதி வழிபாட்டை அதே மாதிரி பிறந்த நாள் வந்து நிச்சயமா ஏன் நட்சத்திர அடிப்படையில் செய்யணும்ன்ற ஒரு நீண்ட ஒரு அருமையான ஒரு கட்டுரை இருக்கு. பதினெட்டாம் பக்கத்துல இருந்து தொடர்ச்சி அடுத்த புத்தகத்தை வரும். அதை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர வேண்டும். மற்றது முக்கியமான கருத்தை சொல்லுவாங்க, கருத்தை சொல்லினா இந்த அணிச்சர் சொல்ற கேக் படுறது, எந்த எந்த பண்பாடு கேக் படுறது, எந்த பண்பாடு மெழுகுதிரி நோக்குறது. அப்ப மெழுகுதிரிய நோக்குறது வந்து தமிழ் பண்பாடுன்னு சொன்னா நிச்சயமா யோசிக்கணும். சும்மா யோசிக்காம எந்த அந்த வடிவ எழுதியிருக்கிற அந்த அந்த ஆசிரியர் இனத்துல யாழ்ப்பாணத்துல விளையாட்டுல பார்த்தா செத்த விட தவிர மிச்ச எல்லா இடத்துலையும் கேக் படுறாங்க. செத்த விட கொண்டு தான் படிக்கிறார். இந்த வேலையை விட வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். விளக்கினை ஏற்றி வழியினை அருமையான திருமந்திரத்திலே இல்லை வழக்கது இருள் கடுப்பு இருள் கடுப்பான்னு இருக்கு. அதை எடுத்து போட்டு ஒரு நூக்கிற பிள்ளைய கொண்டு விளக்கு நூக்கிற முதலாவது விளக்கு சொல்லி கொடுத்து எல்லாரும் சேர்ந்து விளக்கு நூக்குறது பண்பாடு சிந்திக்க நான் சிந்திக்கிறேன். அதான் என்னத்தை எடுபடுறோமோ அந்த எடுபாட்டில் போய் கொண்டிருக்கணும். நிச்சயமாக மாற வேண்டும். அதிபர்கள் அதிபர்கள் கேட்கல கொஞ்சம் ஆழமாக சொல்லணும்னா அதிபர்கள் ஊடாக ஆயிரம் பிள்ளைகளுக்கு போகும், சின்ன பிள்ளைகளுக்கு போச்சு இருக்கு. நிச்சயமா ஒரு மாற்றம். நாங்கள் இருக்கிற மாதிரி ஐயா சொன்ன மாதிரி அந்த பார்த்து சொன்ன மாதிரி மேலே இருந்து பார்த்தாலும் ஏதோ ஒரு காலத்துல இந்த மாற்றம் வந்து இந்த பூமியில வரணும்னு சொல்லி இந்த பாடசாலை ஊடாக இளையோர் ஊடாக இந்த கருத்துக்கள் போய் சேர வேண்டும். இங்கும் மாணவர்களையும் இளம் தலைவர்கள் இருந்தார்கள், அவர்கள் அந்த கருத்துக்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு பல பல கட்டுரைகள் இருக்கின்றன. அதை விட ஐயா சொன்ன மாதிரி நாங்கள் கிட்டத்தட்ட முந்நூறு இலங்கையில் இருக்கிற பாடசாலைகளுக்கு அஞ்சு அஞ்சு புத்தகம் அனுப்புறோம். அனுப்பி ரெண்டு சொச்சிலம்பம் சொல்லி ஒரு போட்டி இருக்குது. அதை விட வாசிப்போம் கற்றல் பெறுவோம். அந்த புத்தகத்துல இருக்கிற விஷயத்துல ஒரு பத்து கேள்வி எடுத்து எழுதி அனுப்புறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் இந்த முறை அனுப்பிங்க நம்மளை. இப்போ அவைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சூறு ரூபா பரிசுன்னு சொல்லி நாங்கள் அறிவிச்சு கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஐயா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தாறு ஐம்பது பேர் முதலாம் பரிசு பெற்றீங்கன்னா இந்த போன முறை புத்தகத்தை வாசிச்சு அதுக்கு பதில் எழுதினாங்க. இந்த முறை புத்தகத்துக்குரிய கேள்வி போட்டிருக்கோம், சொற்சிலம்பம்னு போட்டிருக்கோம். மாணவர்களை எவ்வாறு உள்வாங்கலாம், அவர்களுக்கு இந்த அதாவது பார்த்து எழுதினோன்றதை பற்றி பிரச்சனை இல்லை. பார்த்து ஒரு கேள்வி தங்களோட கைப்பட புத்தகத்தை எழுதினாலே நிச்சயமாக ஏதோ ஒரு மனதில் முதலீடு போயிருக்கும். அந்த கருத்துக்களையும் கூறிக்கொண்டு இந்த யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி பதில் அதிபர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். முதல் இருந்த அதிபர் ஓய்வு நிலையை அடைந்து சென்றிருப்பதால் அம்மா அவர்கள் இப்போ அந்த பாடசாலை பதில் அதிபராக பதவி இருக்கிறார். அவர் அவரும் அந்த பாடசாலை அதிபராக வேற இல்லாமல் ஐம்பது நாட்கள் மாற்றம் நினைக்க வேண்டும். அந்த அதிபர் புறாலும் இந்த அதிபர் கூட அந்த பாடசாலை பெரிய ஒரு சிவலிங்கம் பெரிய ஒரு கோயில் இருக்கின்றது. பாடசாலையை பார்க்கிற எவ்வளவு வேலைப்படவோ அதே அளவு கோவில் அந்த பராமரிப்பு கோவிலை மாணவர்களை வழிபடுத்துவதை செய்து வருகின்றார்கள். அவர்கள் சேவையும் தொடர வேண்டும். எல்லாம் வல்ல சிவபெருமான் அந்த ஆசையை கொடுத்தவரை அதிபர் பதில் ஐயா சொன்ன மாதிரி பதிலை விட்டு அதிபராக வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.